வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பாலக்கீரை வச்சு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த தொக்கு வந்துங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பணியாரம், சப்பாத்தி, சாப்பாடு, களி உப்புமா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூடான சாதத்து கூட இந்த தொக்கு சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பரட்டி சாப்பிடும் போதுங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக ஒரு அப்பளம் வடகம் வச்சு சாப்பிட்டாலே போதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனை ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாலக்கீரை ஒரு கட்டு அளவுக்கு தொக்கு செய்யறதுக்கு எடுத்துருக்கேங்க. இதில் இந்த தண்டு பகுதியெல்லாம் நறுக்கிட்டு இந்த கீரை மட்டும் நல்லா அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. தண்டு பகுதி நம்மளுக்கு வேண்டாம். இப்போ தொக்குக்கு அரைக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாட்டினா ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பத்து பன்னெண்டு பூண்டு பல், இது கூட ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேங்க. தக்காளி விருப்பப்படாதவங்க கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சள் பொடி காரத்துக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேங்க. சாம்பார் பொடி இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. தொக்குக்கு வதக்கி விட்டுக்கலாம். தாளிக்க நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஆயில் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், ஆயில் எதில் வேணாலும் இந்த தொக்கு செய்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், சீரகத்து கூடவே பத்து வெந்தயம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி சேர்த்து இருக்கிறனாலங்க கொஞ்சம் லேசாக தெறிக்கும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கீரை சேர்த்துக்கலாம். கீரையிலே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்குங்க. அதனால் நம்ம தண்ணி சேர்க்காம வதக்கி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு ரெண்டரை கைப்பிடி வர அளவுக்கு பாலக்கீரை நல்லா கழுவி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. இதுவும் நல்லா வதங்கி இந்த தொக்கு கூட சுருண்டு வரட்டும். மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க. பாருங்கள், கீரையில் இருக்கிற ஈரப்பதத்திலே நல்லா வதங்கி வெந்து வந்துட்டுருக்கு. இதுவும் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். உங்களுக்கு பாலக்கீரை சீக்கிரமாகவே வெந்துருங்க. ரொம்ப மெல்லிசாக இருக்கிறனால நல்லா சீக்கிரமாக வெந்துடும், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே. கீரை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு தொக்கு கெட்டு போகாமல் ரெண்டு நாளும் கூட வச்சு சாப்பிட்லாம். முடிஞ்சளவுக்கு கீரையெல்லாம் அன்னன்னைக்கே சாப்பிட்றது தான் நல்லதுங்க. தொக்கு செய்து சாப்பிடும்போது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் இறக்கி வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. தொக்கு தயாராகிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான palak keerai thokku செய்துட்டோங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.